ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஆவணங்களை உடனடியாக சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். உச்ச நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கின் ஆவணங்களை உடனடியாக சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும், இல்லையென்றால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என சென்னை பெருநகர் காவல் ஆணையர் அருணுக்கு வழக்கறிஞர் நோட்டீஸ் வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஆம்ஸ்ட்ராங்கின் சகோதரர் கீனோஸ் ஆம்ஸ்ட்ராங் சார்பில் அவரது வழக்கறிஞர் எம் யோகேஷ் கண்ணா சென்னை பெருநகர் காவல் ஆணையருக்கு வழக்கறிஞர் நோட்டீஸ் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அதில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கின் விசாரணையை சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றியதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு தடை விதிக்க மறுத்ததை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிறையில் உள்ளவர்கள் ஜாமீன் கோரிய மனு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு மீதான இறுதி தீர்ப்பு வரும் வரை வழக்கின் ஆவணங்களை சிபிஐயிடம் ஒப்படைக்க மாட்டோம் என காவல்துறை கூறியது தங்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையின் இந்த நிலைப்பாடு சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை வேண்டுமென்றே அவமதிப்பது போல உள்ளதாகவும் அந்த நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீதிமன்றங்களின் உத்தரவு தெளிவாக உள்ள நிலையில் ஆவணங்களை சிபிஐயிடம் ஒப்படைக்க மறுக்க முடியாது எனவும் கூறப்பட்டிருக்கிறது. எனவே உடனடியாக வழக்கின் ஆவணங்களை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும், இல்லை என்றால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்க தொடர நேரிடும் எனவும் அந்த நோட்டீஸில் எச்சரிக்கையானது வைக்கப்பட்டுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.